ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். கப்பலில் 3 நாள் அங்கே தரங்கம்பாடி அந்த இதில் தங்கி அந்த கப்பல் நின்றுருக்கு. அதுக்கு பின்பு 3 நாள் கழித்து அவங்க வராங்க. காலையில் 10 மணிக்கு அங்கே அவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள் அந்த வெயிலில். ஆனால் 10 மணிக்கு வந்து 4 மணிக்கு தான் அவங்களுக்கு அந்த கவர்னரை சந்திக்க வந்து சந்தித்து அவங்கள அனுமதிக்கிறாங்க. இந்த 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த வரலாற்று அந்த புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நேரத்தை அவர்கள் இரவு மிஷினரிகள் சீகன்பால் அவர்களும் புல்ஸ் அவர்களும் அதை அந்த நேரத்தை வீணடிக்க விரும்பாமல் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை அவர்கள் வாசித்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த வெயில், அந்த கடினமான நிலைமை, அவர்களுக்கு சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ, உடல்நிலை எப்படி, இதெல்லாம் பொருட்படுத்தாமலும் அந்த 10 மணிலிருந்து 4 மணிக்குள்ள அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை அவர்கள் வாசித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த நேரத்தை நாம் சரியாய் பயன்படுத்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் நம்முடைய கண்களை திறப்பாராக. அந்த 2 வாலிபர்களும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வெயிலில் நின்று வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர்களால் இவ்வளவு பெரிய ஒரு சாதனைகளை செய்ய முடிந்தது. கர்த்தர் நல்லவர். நம்முடைய நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்த தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.